அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு உருப்படாத பயல். கதையாசிரியர் வல்லிகண்ணன். கதை பதிவு ஜனவரி 2, 2023. 1973 வெளியான சிறுகதை. சொக்கு பயல் தானே, அவன் எங்கே உருப்பட போறான்? சொக்கையா என்கிற சொக்கலிங்கம் பற்றி அவனது ஊர்க்காரர்கள் கொண்டிருந்த மேலான அபிப்பிராயம் இது. சவத்த போவ சொல்லு சவத்த, தனக்காகவும் தெரியாது, மத்தவங்க சொன்னாலும் புத்தியில ஏறாது, வெறும் புத்தி கிட்ட கழுத. சொக்கையாவின் அக்காக்காரிகளும் பெரியம்மா சின்னம்மா அத்தை என்று ஏதேனும் உறவு முறை கொண்ட அம்மாக்களும் அடிக்கடி உதிர்ந்த பொன்மொழிதான் இவை. அவனுக்கு அந்த ஊரில் உறவுக்காரர்களுக்கு பஞ்சமில்லை, வயிற்று பாட்டுக்குத்தான் சிரமம். அவன் தந்தை சிவ சிதம்பரம் பிள்ளை இறந்த நாளிலிருந்தே சிரமம் கவிய தொடங்கிவிட்டது என்று சொல்ல வேண்டும். அவர் செத்து 7-8 வருடங்கள் ஓடிவிட்டன. பிள்ளைவாள் உயிரோடு இருந்த காலத்தில் அந்த வீட்டில் பாலும் மோரும் சோறும் பாயசமும் தாராளமாக புழங்கி வந்தன என்று எண்ண வேண்டியதில்லை. அவர் என்ன என்னவோ செய்து அவரே சொல்லிக் கொண்டபடி யானையை தூக்கி பானையில போட்டு, பானையை எடுத்து சட்டியிலே போட்டு ஒரு மாதிரியாக காலத்தை ஓட்டி கொண்டிருந்தார். அங்கும் இங்கும் பாடுபட்டார். கடனை கடனை வாங்கி ஒவ்வொரு நாளையும் ஒப்பேத்தினார். பொதுவாக மத்திய தரத்து குடும்பத்தினர் செய்கிற எல்லா சித்து வேலைகளையும் செய்து மேனித்தா வாழ்கிற மாதிரி. வெளிச்சம் போட்டுவிட்டு அவர் கதையை முடித்து கொண்டு போய்விட்டார். அப்போது சொக்கையாவுக்கு 10 அல்லது 11 வயது இருக்கும். அவன் தாய் விசாலாட்சி அம்மாள் சொந்தக்காரர்கள் குற்றம் குறை சொல்லக்கூடாது என்பதற்காகவும் ஊர் மெச்ச வேண்டும் என்றும் போய் சேர்ந்தவுக நல்ல கதி பெற வேண்டுமே என்ற எண்ணத்தோடும் ஏக அமர்க்களமாக எளவு கொண்டாடினாள். கடன் வாங்கிதான், பின்னே பணம் ஏது, செய்யும் கட்டை செய்தே தீரணும் என்று பிடிவாதமாக 16ஆம் நாள் விசேஷத்தின் போது அயர்கள் பலருக்கு அள்ளி வழங்கினாள். மாதந்தோறும் திதி கொடுக்கிறேன் என்று ஒரு வருஷம் நிறைவிட்டதும் முதல் திவசம் என்று தாராளமாகவே செலவு செய்தாள். அப்புறம் ஏறிவிட்ட கடன்களை தீர்ப்பதற்காக இருந்த ஒரே வயலை விற்றாள் அந்த அம்மாள். மண்ணை ஆள கண்டது யாரு என்கிறா போல சொத்து இன்னைக்கு ஒருத்தன் கையிலே. சீ தேவி, ஒரே இடத்துல நிலைச்சு நிற்க மாட்டா. இப்ப வயலு போயிட்டா என்ன, சொக்கையா படிச்சு சம்பாத்தியம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா இந்த வீட்டு சோத்தையும் நாயும் தின்னும் பேயும் விளையாடும் என்று பெருமையாக பேசுவாள். அந்த ஊர்க்காரர்களுக்கே இப்படியெல்லாம் பேசும் வாக்கு சாதுர்த்தியம் இயல்பாக அமைந்திருந்தது. இதெல்லாம் சொக்கலிங்கத்துக்கு வெறுப்பு அளித்த விஷயங்கள். வாழ்க்கை கட்டாய தேவை ஆகிவிட்ட சிக்கனத்தில் ஊறி வளர்ந்தவன் அவன். கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்னும் ஞான உரையை ஒவ்வொரு நாளும் அனுபவபூர்வமாக உணர்ந்து பெரியவன் ஆனவன். அதனால் மத்தியதர வர்க்கத்துக்கு குடும்பங்களில் காணப்படுகிற போலித்தனங்களையும் பொய் பெருமைகளையும் ஒதுக்கிவிட கற்றுக்கொண்டவன். அக்கறையாக படித்தான். SSLCயில் பாஸ் செய்தான். வேலைக்காக அலைந்து திரிந்தான், காத்திருந்தான். அந்த வீட்டு சோற்றையும் நாயும் தின்னும் பேயும் விளையாடிக்கூடிய வளமான ஆட்களைக் கண்டு அனுபவிக்க காத்திராமலை விசாலாட்சி அம்மாள் ஒரு நாள் மண்டைய போட்டாள். சொக்கையா அரை வயிறும் கால் வயிறுமாக நாளோட்ட நேர்ந்த காலங்களில் பல விஷயங்களை பற்றியும் சிந்தித்து சில முடிவுகளுக்கு வந்திருந்தான். அதில் ஒன்று இந்த மத்தியதர வர்க்கத்து பேர் வழிகள் 50க்கென்றும் சம்பிரதாயம் என்றும் உருப்படாத பயல் முன்னோர்கள் செய்த வழக்கம், அதனால் நாமும் செய்தாக வேண்டும் என்று இன்னும் பல காரணங்களை சொல்லி வாழ்க்கையில் வீண் தண்ட செலவுகளை பெருக்கி வருகிறார்கள். கையில் பணம் இல்லாவிட்டாலும் கடன் வாங்கியாவது உருப்படாத பயல் செய்யும் கட்டுரைகளை செய்தே ஆகணும் என்று பிடிவாதமாக செய்து தங்களையும் தங்கள் குடும்பங்களையும் சிறுக சிறுக சீரழித்துக் கொண்டு திணறி திண்டாடுகிறார்கள். பெண் பெரிய மனுஷி ஆகிவிட்டாள் என்று பெருமையாக பெரிய அளவில் விசேஷம் நடத்துவது முதல் கல்யாணம் காட்டேற்று கருமாதி என்று ஊரே கூட்டி வாய்க்கு ருசியாக சோறு ஆக்கி போடுவதிலும் பிற வழிகளிலும் அனாவசியமாக பணத்தை காலியாக்குவதில் உற்சாகம் காட்டுகிறார்கள். அப்புறம் கையில பணம் இல்லை, கடன் வளர்த்து விட்டதே என்று கவலை வளர்க்கிறார்கள். வாழ முடியாத நிலையில் திணறிக் கொண்டிருப்பவர்கள் தாங்களும் வாழ தெரியாமல் தங்களை நம்பியிருப்பவர்களையும் வாழ விடாமல் வாழ வகை செய்யாமல் நாசமாய் போகிறார்கள். இவ்வாறான தனது எண்ணங்களை சொக்கலிங்கம் நண்பர்களிடமும் மற்றவர்களிடம் சொல்ல தொடங்கினான். ஆகவே எல்லோரும் அவனை உருப்படாத பயல், திமிரு பிடித்தவன், அகம்பாவி என்றெல்லாம் பழிக்கலானார்கள். அவன் தாய் செத்ததும் சொக்கைய கண்டிப்பாக நடந்து கொண்டான். பல விசேஷங்கள் சம்பிரதாயமாக செய்யப்படுகின்ற சடங்குகளில் பெரும்பாலானவை அர்த்தமற்றவை, அனவசியமானவை. முக்கியமாக சாவு வீட்டிலே செத்த அன்றும் பிறகு மறுநாளும் செய்யப்படுகிற காரியங்களில் அநேக துட்டு பிடுங்கவும் பொருட்களை வீணடிக்கவும் ஏற்பட்ட கிரியைகள் என்றே தோணுதும். அதனாலே அவை தேவையில்லை, அவசியமானவற்றை செய்தால் போதும் என்று கூறி பிடிவாதம் காட்டினான். பிணத்தை சுடுகாட்டுக்கு எடுத்து செல்வதற்கு ஊராரில் சில பேர் வந்தார்கள். மறுநாள் அவர்களும் வரவில்லை. முக்கியமானவர்கள் 6-7 பேர் மட்டுமே தலையை காட்டினார். அவர்களை வைத்தே காரியத்தை முடித்தான். செத்த பிணம் சுடுகாடு போய் சேர வேண்டும். அதுக்கு முதல் நாள் நிகழ்ச்சி தேவை. அப்புறம் எரிக்கும் இடம் பிறருக்கு உதவும் வகையில் அந்த இடத்தை சீராக்க வேண்டும். அதற்காக சாம்பல் கரைத்த விசேஷம் தேவைதான். அதை ஒட்டி பாலை ஊற்று, எண்ணெய் கொட்டு, தயிரை ஊற்றி இளநீரால் குளிப்பாட்டு, தேனை கொட்டு என்றெல்லாம் வீணான வேலைகளை செய்கிறார்கள். அது அனாவசியம். காக்காக்கு பிடித்த கேடு என்று சொக்கையால் லெக்சர் படித்தான். தவிர்க்க முடியாமல் வந்திருந்த சிலரும் எல்லோரும் சொல்வது சரிதான், இவன் எங்கே உருப்பட போறான் என்று கூறிவிட்டு போனார்கள். 16ஆம் நாள் விசேஷம் என்று சொல்லி நிலைமைக்கும் காலத்துக்கும் ஏற்றபடி 12ஆம் நாளிலும் 10வது அல்லது 7வது அல்லது 6வது நாளில் அவரவர் சௌகரியப்படி செய்து முடிப்பதில் ஆர்வம் காட்டப்படுகிற கர்மாதி விசேஷத்தை அது வேண்டியதில்லை. தேவையில்லாத தெண்ட வேலை. பணத்தாசை பிடித்தவர்களின் ஏற்பாடு அது. பணம் மிகுந்தவர்கள் தங்கள் மன அரிப்பை சாந்தி செய்வதற்காக நடத்துவது. அதை நடத்தாமல் விட்டு விடுவதனால் ஒன்றும் கெட்டுவிடாது என்று சொல்லி நிறுத்திவிட்டான். அவனை பற்றி உறவினரும் ஊர்க்காரர்களும் தங்கள் மனம் போனபடி கதைப்பதில் இன்பம் கண்டார்கள். யார் என்ன பேசினால் எனக்கென்ன? பிறரது சிரிப்பான வார்த்தைகளோ சீற்றமான பேச்சுக்களோ பழிப்புகளோ பாராட்டுகளோ எனக்கு சோறு கொண்டு வந்து விடப் போவதில்லை. என் தேவைகளை நிறைவேற்றும் சக்தி அவைகளுக்கு கிடையா. நானே உழைத்து பாடுபட்டால்தான் எனக்கு காசு கிடைக்கும், சாப்பாடு கிடைக்க வழியும் பிறக்கும் என்று அவன் சொல்வது வழக்கம். மாத சம்பளம் கிடைக்கும் வேலை என்ன எளிதில் கிடைத்து விடுகிறதா? போதிய சிபாரிசுகள், பார்க்க வேண்டியவர்களை பார்த்து கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தல்கள் முதலிய எத்தனையோ வேலைப்பாடுகள் நடந்தாக வேண்டுமே. அப்பாவி சொக்கலிங்கம் அதுக்கெல்லாம் எங்கே போவான்?
ஆனாலும் அவன் சோர்வடையவில்லை. எந்த வேலையானால் என்ன, மனசு பிடிக்கிற நல்ல வேலை வருகிற போதும் வரட்டும், அல்லது வராமல் போகட்டும், அதுக்காக காஞ்சி கிட்டி கிடக்க முடியுமா? டவுனில் ஒரு ஓட்டலில் சர்வராக சேர்ந்து உழைக்க முற்பட்டான். உண்மை அறிந்த ஊர்க்காரர்கள் அவனை ஏசினார்கள். ஊரின் அம்மாக்காமார்களும் அக்காக்காரிகளும் நம்ம குலபெருமை என்ன, குடும்ப கௌரவம் என்ன, அவன் தாத்தாவுக்கு இருந்த மதிப்பென்ன, இந்த சின்ன சவம் எல்லா மானத்தையும் வாங்கியபடியாக காரியம் பண்ணி திரியுதே என்று முன்னுரை கூறி தனி புராணம் பாடினார்கள். அதை கேள்விப்பட்ட சொக்கையா சிரித்தான். நாங்கள் ராசாக்கள் பரம்பரை, எங்கள் முப்பாட்டனார் அவருக்கு முற்பட்ட பாட்டனார் எல்லாம் குதிரையிலேதான் சவாரி போவது வழக்கம்னு சொல்லிக்கிட்டு இன்னைய அன்னக்காவடியான பையன் தான் பின்புறத்தை சுகமாக தடவிக்கிட்டு நின்னான்னு சொன்னா அது பெருமைக்குரிய செயலாகுமா? ஐயா, பின்னை போட்டு பேசுதீரே, வாஸ்தவம், அவங்களெல்லாம் திசை காட்டி ஆண்டாக இருக்கட்டுமே. இன்னைக்கு ஐயாவாள் பாடுபட்டு உழைக்கலன்னா பட்டினி தானவே கிடைக்கணும் என்றான். குறை கூறிய ஊர்க்காரர்கள் ஒருவரிடம் புத்தியாக பிழைக்க தெரியாத கழுதை, உருப்படாத பயல் என்று முணுமுணுத்தபடி போனார்கள் அவர்கள். காலம் ஓடிக்கொண்டிருந்தது. சொக்கலிங்கம் தனக்குரிய தேவைகளை தானே பூர்த்தி செய்து கொள்வதென்ற தீர்மானத்துடன் வாழ்க்கை பாதையிலே அடியெடுத்து வைத்தான். அவனை குறை கூறவும் அவன் செயல்களை விமர்சிக்கவும் ஆட்கள் இருந்தார்களே தவிர அன்போடு அவன் பிரச்சனைகளை ஆராய்ந்து அவனுக்கு உதவி புரிவர்களும் எவரும் இல்லை. இதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. எங்க தாத்தா அல்லது அப்பா சொத்து தேடி வைத்து விட்டு போயிருந்தால், நான் பெரிய வீட்டு பிள்ளையாக இருந்திருந்தால் என்னை கவனிக்க ஆட்கள் வருவார்கள். அதிர்ஷ்ட சீட்டிலோ அல்லது ஏமாற்று வியாபாரத்திலோ எனக்கு ஆயிரம் ஆயிரம் பணம் கிடைக்க வழி ஏற்பாட்டிருந்தாலும் ஐயா ராசான்னு சொல்லிக்கிட்டு பல பேர் வருவாங்க. அத்தைகளும் அக்காக்களும் கல்யாணம் பண்ண வேண்டாமா, அங்கே பொண்ணு இருக்கு இங்கே பொண்ணு இருக்குமேனு நச்சரிப்பார்கள். வேறு நபரான என்னை ஏன் அவங்க அணுக போறாங்க என்று அவன் எண்ணினான். இதுக்காகவும் சொக்கையா வருத்தப்படவில்லை. அவர் பணிபுரிந்து கொண்டிருந்த ஓட்டலில் தண்ணீர் எடுத்து வருவதும் பாத்திரங்களை துலக்குவதும் பெருக்குவதும் போன்ற அலுவலகங்களை கவனிக்க ஒரு அம்மா இருந்தாள். பார்க்க லட்சணமாகத்தான் இருந்தாள். அவள் அவனை கவனித்து வந்தாள். அவன் தோற்றமும் பேச்சும் இயல்புகளும் அவளுக்கு பிடித்திருந்தன. பரிவுடன் பேசி பேசி அவன் வரலாற்றை அவள் தெரிந்து கொண்டாள். கல்யாணம் செய்து கொள்ள வேண்டாம் தம்பி, எத்தனை நாளைக்கு இப்படி இருப்ப என்று பேச்சு கொடுத்து அவன் மனசை அறிந்து கொண்டாள். ஒரு நாள் அவனை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றாள். ஏழை குடில்தான். அங்கே ஆட்டோரலில் தோசை மாவு ஆட்டிக்கொண்டிருந்த சிறு பெண் அவன் பார்வையில் பட்டாள். என் மகள்தான், தங்கம்னு பேரு என்றாள் தாய். இருவரும் பார்த்து கொண்டார்கள். சொக்கையா தங்கம் தாய் மூவருக்கும் பரஸ்பரம் பிடித்து போயிட்டும். அதி தடபுடல் இல்லாமல் சொக்கலிங்கம் தங்கத்தை கல்யாணம் செய்து கொண்டான். இந்த விஷயத்தை அவன் மூடி மறைக்கவும் இல்லை. அவனுடைய ஊர்க்காரர்கள் மீண்டும் சலசலத்தார்கள். அம்மையர்கள் பொரிந்து கொட்டினார்கள். அவ என்ன ஜாதியோ என்ன இளவோ, இவனுக்கு மூளை போன போக்க பாரேன் வகையரா.
ஜாதியாவது சமயமாவது என்று சிரித்தான் சொக்கலிங்கம். தங்கம் நல்ல பெண், அதுதான் முக்கியம். எருவா கெட்ட பயல, இவ மூஞ்சிலே முழிச்சாலும் ஆகாது. நம்ம குலப்பெருமை என்ன, நம்ம குடும்பம் இருந்த இருப்பு என்ன? இந்த கரிமுடிவான் ஜாதி கெட்டவ எவ்வளோ பெத்தத கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிக்கானே என்று கொதித்தாள் ஒரு அக்காள். ஆஹா, ரொம்ப கரிசனம்தான். நான் நல்லா இருக்கணும்னு நீங்க யாராவது நினைச்சது உண்டா? எனக்கு பெண் பார்த்து கல்யாணம் நடத்தணும்னு எந்த அக்கா அல்லது அத்தை அல்லது பெரியம்மா சின்னம்மா முன் வந்தாவளா? மீனாட்சி அத்தை தான், அவதான் தங்கத்தோட அம்மா. பரிவோடு விசாரித்து செய்ய வேண்டியதை தன்னால் ஆனதை செய்தா. எப்பவும் எனக்கு நல்லது விரும்புகிறவ அவதான். அவளிடம் இருக்கிற மனிதாபிமானம் உங்ககிட்ட இல்லையே என்று கூறி சிரித்தான் அவன். தூ என்று காரி துப்பினாள் அக்கா காரி. அது அவனை எதுவும் செய்து விடவில்லை. அந்த ஊரில் இவனுக்கென்று இருந்த ஒரே உடைமையான சிறு வீட்டை அவன் விற்பனை செய்தான். அங்கிருந்தே போய்விட்டான். அவன் உருப்படுவாங்கிறியா? இந்த பணத்தை நாசமாக்கி போட்டு நடுத்தெருவில் நிக்க போறான் பாரு என்று பேசிக் கொண்டார்கள் அவ்வூர் பெண்மணிகள். அவர்கள் பத்தினி வாக்கு பலிக்கவில்லை. சொக்கலிங்கம் வீடு விற்ற பணத்தை முதலாக வைத்து சைவாள் சாப்பாட்டு கடை ஒன்று ஆரம்பித்தான். காப்பி, டீ, பலகாரம் உண்டு. அவனது மீனாட்சி அத்தை சொன்ன யோசனைதான் அது. ஓட்டல் தொழில் நல்ல அனுபவமும் தேர்ச்சியும் பெற்றவள் அவள். அவர்களுடைய உழைப்பு வீண் போகவில்லை. சொக்கையாவின் வாழ்க்கையில் குறை எதுவும் தலை காட்டிவிடவில்லை.